Hi friends, welcome to recipes in my home. இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான ஹல்வா ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கேன். சிம்பிளாக செஞ்சிடலாம். அதுவும் நம்ம வீட்டில் கரும்பு இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. கரும்பு ஹல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கரும்பு நீங்கள் பொங்கல் டயத்தில் நிறையவே வாங்கிடுவோம். நிறைய இருந்துச்சு. அதை வச்சு நான் இப்போ கரும்பு ஹல்வா செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கரும்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு இதை மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. இப்போ அரையணுங்கிறதுக்காக ஒரு ரெண்டு கிளாஸ் மட்டும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ வடிகட்டி எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை என்ன செய்யணும்னா மறுபடியும் தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. இந்த ஜூஸை வச்சு இன்னும் நாம் கட் பண்ணி வச்சுருந்த கரும்பு பீஸ் போட்டுட்டு இதே ஜூஸையே ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நான் மறுபடியும் வடிகட்டி காமிச்சிருக்கேங்க. இதில் தான் நம்ம ஹல்வா செய்ய போகிறோம். அளந்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு கரும்பு ஜூஸை ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. டம்ளராகவும் இருக்கலாம், கப்பாகவும் இருக்கலாம். எது இருக்குதோ எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கப்பில் அளந்துக்கிறேங்க. இப்போ ஒரு கப் ஆட் பண்ணியாச்சு. இன்னொரு கப், ரெண்டு கப் வந்திருக்கு. இப்போ இந்த ரெண்டு கப் அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இருக்கிற இந்த ஜூஸ் அரை கப் வந்திருக்கு. மாவு கலந்து எடுத்து வச்சுக்கணுங்க. அதையும் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது இந்த கரும்பு ஹல்வாக்கு கோதுமை மாவு சேர்க்க போகிறது இல்லை. அது ரொம்ப டைம் எடுக்கும். கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு பார்த்திங்கன்னா கால் கப் போதும் ஹல்வா செய்கிறதுக்கு. கால் கப் எடுத்திருக்கேன். ரெண்டு கப் கரும்பு ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். கால் கப் கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு அரை கப் கரும்பு ஜூஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்சி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ அது தனியாக அப்படியே இருக்கட்டும். நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கடாய் வச்சுருக்கேன். நல்லா வெயிட்டான கடாய் எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு எடுத்துக்கலாம். அதை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் செயற்கை எந்த கலருமே சேர்க்க போகிறது இல்லைங்க. இப்போ பார்த்துக்கோங்க, கொஞ்சமாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கும் கரும்பு ஜூஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா சுகர் சேர்த்துருக்கேன்.
ஒரு ஒன்றையிலேருந்து ரெண்டு குழிக்கரண்டி வரையும் சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடணுங்க. உங்களுக்கு கரும்பு ஜூஸ் நீங்கள் எடுத்துருக்கிற கரும்பு ஜூஸில் எவ்வளோ சுகர் நல்லா இருந்துச்சுன்னா சுகர் கம்மி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு லைட்டான சுகர் தான் அந்த இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த ஜூஸ் நல்லா இனிப்பாக இருந்தது. இப்போ ஒன்றரை குழிக்கரண்டி சுகர் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா இப்போ நான் கொதிக்க விட்டுருக்கேன் பார்த்துக்கோங்க. நல்லா அந்த ஜூஸும் சுண்டி கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா முருகிடுச்சு, உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ முருகுன பதம் வந்துடுச்சு பாருங்கள். இது அப்படியே கரைஞ்சிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு கலர் கொடுக்கும், அதுக்காகத்தான் இந்த ப்ராசஸிங் பண்ணுறோம். பார்த்துக்கிட்டிங்களா? நல்லா ஒரு சுகர் எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி கெட்டியாக இருக்குது பாருங்கள். இப்போ நாம் கரும்பு ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு இதை மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். அதுவுமே அழகாக கரைஞ்சி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா கொதிக்கணும். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி கொதிக்கும் பொழுது கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். கட்டி இல்லாமல் அது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. நான் இப்போ நான் காமிச்சிருக்கிறது போல் லேசாக ஊற்றி கலந்து விட்டுட்டே இருந்திங்கன்னா நல்லா அழகாக கலந்து வந்துடும். சீக்கிரமாகவும் நம்மளுக்கு ரெடி ஆகிடும் ஹல்வா. எப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், திக்னஸ் ஆகிடுச்சு. நாம் வச்சிருக்கிற ஹல்வானா பாத்திரமும் நமக்கு திக்காக இருக்கணும். அப்போ தான் நம்ம கட்டி இல்லாமல் சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா கட்டிகள் இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொதித்ததுக்கப்புறம் முந்திரி பருப்பை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஆரம்பத்திலே போட்டிங்கன்னா கலர் மாறிடும், அதனால தான் நான் இப்போ சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ பார்த்திங்கன்னா பசு நெய் ஆட் பண்ணியிருக்கேன். கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்ததுனால கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துருக்காங்க. இது நல்லா சூப்பராக இருக்கும். நெய் நிறையா ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாலாம் சேர்க்கறது இல்லை, ஏன்னா நான் சீக்கிரமாகவே இந்த ஹல்வா நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஏன்னா இது கோதுமை ஹல்வா இல்லை, கார்ன்ஃப்ளவர் ஹல்வாங்கிறதுனால ஈஸியாக ரெடி ஆகிடும். நீங்கள் பதம் மட்டும் பார்த்துட்டு இறக்கணுங்க. இப்போ இது மா நல்லா இதை மாதிரி அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. இது ஒரு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா நமக்கு சூப்பராக சுண்டி வந்துடுச்சு பாருங்கள்.
இப்போ பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்துடுச்சு. பபுள்ஸும் கொஞ்சம் அடங்கின மாதிரி தெரியுதா பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வந்ததும் தண்ணியெலாம் சுண்டிடுச்சுன்னு அர்த்தம். ரொம்ப சூப்பராக சாஃப்டாக இருக்குங்க. அப்படியே வாயில் வச்சதுமே கரையிற மாதிரியான ஹல்வா இது. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி வந்த பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு நெய் தடவிய தட்டில் சேர்த்துருக்கேன். இது மாதிரி நெய் தடவிட்டு ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சமன் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா ஆறின பிறகு காட்டுறேன் எப்படி வந்திருக்கு பாருங்கள். கரும்பு ஜூஸ் ஹல்வா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடித்தமான வடிவத்தில் துண்டுகள் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கையில் வைக்காம எவ்வளோ அழகாக சூப்பராக சாஃப்டாக தெரியுது பாருங்கள். சாப்பிடும் பொழுதே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் நேரத்துலேயே தட்டு காலி ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஹல்வா ரெடி. வீட்டில் டம்ளர் ஹோல்டர் செஞ்சுருக்காங்க. ஹோம்மேட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டப்பா. இதில் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். வெயிட்டுக்கு அரிசி எடுத்துகிட்டு இதை மூடிட்டு நடுவில் ரெண்டு ஹோல் பண்ணிவிட்டு ரெண்டு பென்சில் தாங்க எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு மேலே அந்த பாக்ஸோட அந்த மூடி இருக்கும் இல்லையா, அதையும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது எதுக்குன்னா நல்லா ஸ்ட்ராங்காக உட்காரும். டம்ளர் வச்சிங்கன்னா அப்படியே நிற்குங்கிறதுக்காக அதை யூஸ் பண்ணியிருக்கேன். டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டியிருக்கேன். அதுக்கு மேலே டம்ளர் வச்சிங்கன்னா அப்படியே அழகாக நிற்கிது பாருங்கள். நல்லா வெயிட்டான டம்ளர் வச்சாலுமே நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிது. இது எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.